எங்களுக்கு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழுக்கு விளையாடிய நிறைய கோப்பை வாங்கி கொடுத்த அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த ஆல்ரவுண்டர் ஆட்ட அழகர்சாமி அவர்கள் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டி வருமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் தெற்கு சிந்தலக்கட்டை சேர்ந்த கலையரசன் அவர்கள் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டி வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆட்ட அழகர்சாமி அவர்களுக்கு பொன்னாடு தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் கலையரசன் அவர்களுக்கு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi சார்பாக பொன்னாடு போட்டு கௌரவிக்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் பசியை போக்கும் அன்பு அண்ணன் இன்பன் பவுண்டேஷன் அவர்கள் வருக வருக ஸ்ரீ மாரியம்மன் kabaddi சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அவர் கடைக்கு காசு இல்லாம போனாலும் பரவாயில்ல, உணவு அன்பளிப்பளிப்பார் அண்ணா. அப்படிப்பட்ட மனிதர் நம்ம அன்பு அண்ணன் இன்பம் பவுண்டேஷன். பசியை தீர்க்கும்.
அணிகள் கேஎஸ்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்யாணிபுரம், அதை எதிர்த்த அணிகள் சபா ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜமீன் செல்வார்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க அணிகள் ஸ்ரீ மாரியம்மன் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால், விஜேஎம் பாண்டி பிரதர்ஸ் ராமசாமிப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அரங்க வருகிற அணிகள் ஸ்குவாட் பரமக்குடி, ஸ்ரீ மந்தகுமார் kabaddi குழு தமிழ்பாடி. முதல் சுற்றில் இறுதி ஆட்டமாக R Ranjith builders Thandiyanandal, R K sports club Kalavancheri. வாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. Two point for Prem brothers. முதல் வெற்றி புள்ளி சின்ன மூப்பன்பட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணிகள் ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் kabaddi குழு கே கரிசல்குளம், அதை எதிர்த்த அணிகள் எஸ்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் அருப்புக்கோட்டை. வாங்கனே வீட்டு போடா.
வாகனே அழகு நாச்சம்மன் kabaddi குழு K Karisal Kulam, S K sports club Aruppukottai. அதற்கு அடுத்தபடியாக K S P sports club Kalyanipuram, Sabha sports club Zameen Chelvarpatti. வாகனம் நீங்கள் வந்து வீட்டு போலாம். அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ மாரியம்மன் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால், அதை எதிர்த்தணிகள் பிஜேஎம் பாண்டி பிரதர்ஸ் ராமசாமிப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை ஸ்குவாட் பரமக்குடி, அதை எதிர்த்தணிகள் ஸ்ரீ மந்தகுமார் kabaddi குழு தமிழ்பாடி. ஏன்னா எல்லா டீமும் அறிவிச்சாச்சு, வந்து வெயிட் போடுவாங்க. வெயிட் போட்டா நீங்க கேட்ட டைம் நாங்கள் கொடுக்கப்படும், இல்லைன்னா நாங்கள் கொடுக்கப்படும் டைம் தான் ஒரே அஞ்சு நிமிஷம் தான். இல்லைன்னா இரண்டாவது டைம் கொடுக்க மாட்டோமே, பார்த்துக்கோங்க.
சின்னமூப்பன்பட்டிக்கு தேர்ட் ரைட். Third right.
அடுத்த ஆட்டமாக ஆட வேண்டிய அணிகள் ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் kabaddi குழு கரசகுளம் அணியினரும் அதனை எதிர்த்தாடும் எஸ்கே ஸ்போர்ட்ஸ் அருப்புக்கோட்டை ஆயத்த நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Super raid four points four points for T N L Prem Brothers நான்கு புள்ளிகள். டிஎன்எல் பத்து புள்ளி, சின்ன உப்பம்பட்டி அஞ்சு புள்ளி. ஃபேவர் ஆஃப் தோணுகால். டிஎன்எல் தோணுகால் பத்து புள்ளி, சின்ன உப்பம்பட்டி அஞ்சு. ஃபேவர் ஆஃப் தோணுகால். ஒரு வெற்றி புள்ளி சின்ன உப்பம்பட்டி அணியிற்கு. Super tackle two points சின்ன முப்பம்பட்டி. அருமையான டேக்கிள்ஸ்.
இடை வேலையும் இடம் மாற்றம். ஃபர்ஸ்ட் ஹாஃபின் முடிவில் சின்னமூப்பன்பட்டி முதல் பாதியில் தோணுகால் அணியினர் பதினோரு புள்ளிகளும் சின்னமூப்பன்பட்டி எட்டு புள்ளிகளும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறது. Favour of Thonugal Prem Brothers, favour of Prem Brothers. Time out for Chinnamuppanpatti. Thonugal பதினோரு புள்ளிகளும் சின்னமூப்பன்பட்டி எட்டு புள்ளிகள். Favour of Thonugal Prem Brothers. அடுத்த ஆட்டமாக ஆட வேண்டிய அணிகள் ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் kabaddi குழு கரிசகுளம், அதனை எதிர்த்தாடும் S K sports Aruppukottai.
சின்னமூப்பன்பட்டிக்கு third Right.
Do or die for Chinnamuppanpatti.
தோணுகாலுக்கு third right.
Super tackle two point for Chinnamuppanpatti. Chinnamuppanpatti பத்து. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். சிமன் சின்னமூப்பன்பட்டி பத்து புள்ளிகளும் தோணுகால் பன்னிரண்டு புள்ளிகள். Favour of favour இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். No favour. இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். Substitute change, three out one in. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். இரு அணிகளும் சம புள்ளி. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Time out for Chinnamuppanpatti. Chinnamuppanpatti பதிமூணு புள்ளிகளும் பிரேம் பிரதர்ஸ் தோனுகால் பன்னிரெண்டு புள்ளிகளும். Favour of Chinnamuppanpatti, favour of Chinnamuppanpatti.
சின்னமூப்பன்பட்டிக்கு third right.
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்றாம். அருமையான சூப்பர் டேக்கிள். சூப்பர் டேக்கிள் இதான் சூப்பர் டேக்கிள். இரண்டு புள்ளிகள் பிரேம் பிரதர்ஸ் தோணுகால் அணியினருக்கு. அருமையான சூப்பர் டேக்கிள். சின்னமூப்பன்பட்டி பதிமூணு, தோணுகால் பதினாலு. Favour of Thonugal. One point for Thonugal. இப்போ ஸ்கோரர் நல்லா பாயிண்ட்டை பார்த்து பார்த்துங்கப்பா, பார்த்து போடுங்க.
Technical point for Chinnamuppanpatti. விறுவிறுப்பான ஆட்டத்தின் மத்தியில் சின்னமூப்பன்பட்டி பதினாலு, தோனுகால் பதினஞ்சு. ஃபேவர் ஆஃப் தோனுகால். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். One point for Chinnamuppanpatti.
சின்னமூப்பன்பட்டிக்கு third right.
கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் இரு அணிகளும் சம புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடம். சின்னமூப்பன்பட்டி பதினஞ்சு, தோனுகால் பதினேழு. ஃபேவர் ஆஃப் தோனுகால். விறுவிறுப்பான ஆட்டம். Favour of Thonugal. Each one point. விறுவிறுப்பான நடந்து முடிந்த இந்த ஆட்டத்தில் பிரேம் பிரதர்ஸ் தோனுகால் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அதற்கு எதிர் திசையில்.